पुरुवाद कोम पुरुवाद कोम पुरुवाद कोम पुरुवाद कोम सबूत उठ வேண்டும் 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 மத நல்லிணக்கம் வேண்டும் மத நல்ல வேண்டாம் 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 மக்களுக்கு மத வேண்டாம் உருவாக்குவோம் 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 அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம் இந்தியாவை உருவாக்குவோம் வேண்டும் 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 ஒற்றுமை இந்தியா வேண்டும் ஒற்றுமை இந்தியா வேண்டும் நல்லிணக்கங்கள் புரிந்து அன்ப

அனுபவமும் ஏற்க மாட்டோம் ஒன்றை நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன் அனைவரும் நல்லிணக்கம் பெறுவேன் போற்றுவோம்